திருச்சி குமாரவயலூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேக திருப்பணிகள் கடந்த ஆண்டு துவங்கியது. அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற இத்திருத்தலம் திருமுருக கிருபானந்த வாரியாரால் புகழ் பெற்றது. கோவிலின் திருப்பணிகள் ஐந்து கோடி ரூபாய் மதிப்பில் நிறைவு பெற்றது. இதையடுத்து கடந்த பதினான்காம் தேதி கணபதி பூஜையுடன் கும்பாபிஷேக யாக வேள்வி துவங்கியது. நான்காம் கால யாகசாலை பூஜைகள் இன்று காலை முடிந்து கடம் புறப்பாடானது. சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க காலை ஒன்பது பதினைந்து மணிக்கு ராஜகோபுரம் உள்ளிட்ட கோபுர கலசங்களுக்கு புனித நீரை ஊற்றி மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. அன்னதானம் வழங்கப்பட்டது.
குமரனுக்கு, குமரனுக்கு, வேல்முருகனுக்கு, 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 வயலூர் குமரனுக்கு, வேல்முருகனுக்கு, வேல்முருகனுக்கு, வயலூர் குமரனுக்கு, வேல்முருகனுக்கு, வேல்முருகனுக்கு, வயலூர் குமரனுக்கு, வயலூர் குமரனுக்கு, வேல்முருகனுக்கு. அரோகரா, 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 அரோகரா. கடங்கொண்டதோர் தாமரை பொன்முடி வந்தேல் குருக்களுக்கு, குமாரவேலர் திருஞான சம்பந்தர் ஓதுவாருக்கு, வேல்முருகனுக்கு, வேல்முருகனுக்கு. அரோகரா, அரோகரா. திருக்கோயிலுக்கு.